முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். விருதுநகர் தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவருமான திரு Manickam Tagore அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம், நல்லா இருக்கேன்.
இப்ப ராகுல் மாடல் ராகுல் மாடல்ங்கிறீங்க, வார்த்தைக்கு வார்த்தை சொல்றீங்க. ஆனா இந்த ராகுல் மாடல்ல கூட விட்டு கொடுக்கணும் விட்டு கொடுக்கணும் அப்படின்னா காங்கிரஸ் தான் விட்டு கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை திரும்ப கேக்குறீங்கல்ல. இப்ப பீகார்ல கூட தேஜஸ்வி யாதவ முதல்லயே அறிவிச்சிருக்கலாமோ, இது ஒரு பின்னடைவு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வருது. ஏன்னா அது மாநில கட்சி. இன்னைக்கு பார்த்தோம்னா 8 தொகுதிகள்ல காங்கிரஸும் அந்த கூட்டணி கட்சியும் நேரடியா மோதுற மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட இருக்கு. இதே இந்த விஷயத்திலேயே ஹரியானா போச்சு, டெல்லி போச்சு, மகாராஷ்டிரா போச்சு, இதெல்லாம் கூட தமிழ்நாட்டுல அடுத்த தொகுதி பங்கீடுன்னு வரும்போது திமுக கன்சிடர் பண்ணுவாங்கல்ல, சர்வ தேசிய அளவுல என்ன காங்கிரஸுக்கு இருக்கு, அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு என்ன இருக்கு, இங்க அதை வந்து கன்சிடர் பண்ணி இதுல குறைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா?
என்னை பொறுத்த மட்டும், நீங்க காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும், நீங்க பீகார்ல செஞ்சது என்னன்னா, பீகார்ல ஏப்ரல் மாதத்துல எடுத்த சர்வேல எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்மளுடைய இந்தியா கூட்டணி கீழே விழுந்துகிட்டு இருக்கு, பிரசாந்த் கிஷோருடைய கட்சி பெருசாகிக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்ச டேட்டா. 10-12% மேல வந்துருச்சு பிரசாந்த் கிஷோர். ராகுல் காந்தி அவருடைய ஏப்ரல் ஆகஸ்ட் மாதம் நடந்த அது 17 நாள் நடந்த யாத்ராவினால் மீண்டும் இந்தியா கூட்டணி போட்டிக்குள்ள வந்துருச்சு. பிரசாந்த் கிஷோர் கட்சி கீழே போயிருச்சுங்கிறத வரலாறு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ராகுல் காந்தி அவர்கள் 17 நாள் அங்க வெயில்ல, வேகாத வெயில்ல ஊரு ஊரா போய் ஓட்டர் அதிகார பத்தி பேசிக்கிட்டு இருந்தார், SIR பத்தி பேசினார், ஓட்டுச்சோரியை பத்தி பேசினாரு, பிரச்சனைகளை பற்றி பேசினார். அதுவும் தேஜஸ்வி அவர்களை வண்டியில் அமர்த்தி கொண்டு தான் பேசினார். திரு முகேஷ் சானி அவர்களை வண்டியில் அமர்த்தி கொண்டு தான் பேசினார். எல்லாரையும் எல்லா தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் அங்க போயிருந்தார். எல்லா முதலமைச்சர்களையும் கூப்பிட்டிருந்தோம். சித்தராமையா அவர்களும் வந்திருந்தாரு, ரேவந்த் ரெட்டி அவர்களும் வந்திருந்தார். எல்லா முதலமைச்சர்களையும் கூப்பிட்டிருந்தோம். எங்களை பொறுத்த மட்டுமே அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முழு இதோட ராகுல் காந்தி வேலை பார்த்தார். வெற்றி பெறணும்னு நினைக்கும் போது எங்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் தலைமை என்ன கேட்டிருந்துச்சு, அப்ப நீங்க இடஒதுக்கீடை வேகமா முடிவு பண்ணணும்னு சொன்னோம். ஆனா இடஒதுக்கீடு பேச அவங்க தயாராகவே இல்லை. அடுத்த 2 மாசம் அப்படியே விட்டுட்டாங்க. ஆக செப்டம்பர் அக்டோபர் முடிச்சாச்சு. இப்ப அக்டோபர்ல தான் திருப்பி இடஒதுக்கீடு பேச ஆரம்பிச்சு தேர்தல் அறிவிச்சோன்னு. பிரச்சனை என்ன, நீங்க வந்து மாநில கட்சியா இருக்கும் பொழுது நம்ம என்ன பேசி முடிவு பண்ணிருந்தோம், ஏப்ரல்ல நம்ம முதல்ல இடஒதுக்கீடு பேச போறோம், அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ண போறோம், அதுக்கப்புறம் முதலமைச்சர் அறிவிக்க போறோம். இதுதான் 3 தான் பேசியிருந்தது. அவங்க அதை பண்ணலையே. பண்ணாத இருக்கும்போது எல்லா பழியும் ராகுல் காந்தி மேலேயே போடுறதுக்கு ரெடியா இருந்தா எல்லா பழியும் ராகுல் காந்தி மேல வரும், வெற்றி எல்லாமும் நாங்க எடுத்துக்கிட்டுவோம். இதுதான் எல்லாருக்கும் உள்ள ஒரு ஃபார்முலாவா இருக்கு. அது சரியில்லைன்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த மட்டுமே உண்மையிலேயே தோழனாக, நண்பனாக, சகோதரனாக அவர் யாரோடு இருக்கிறாரோ அவர்களுக்காக அவர் செய்வது அவருடைய கடமையாக நினைக்கிறார். 17 நாள் நீங்க எல்லாரும் நீங்க பாத்தீங்க, 17 நாளும் காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் வெறும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறணும்னா அவர் பேசவே இல்லை. இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும், பீகாரை மீட்கணும், இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும், பீகாரை மீட்கணும். காங்கிரஸ் கட்சிக்காக அவர் பேசவே இல்லை. அவரை பொறுத்த மட்டும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறணும்னு நினைச்சாரு. அதனால அவருடைய நோக்கம் என்பது இந்த கூட்டணியை வெற்றி பெறணும், அனைத்து சகோதரர்கள் வெற்றி பெறணும், அனைவருக்குமான இடங்கள் வர வேண்டும் என்பதுதான் ராகுல் காந்தி அவருடைய எண்ணமாகவும் அவருடைய லட்சியமாகவும் இருந்தது பீகார்ல. அதே மாதிரி தான் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அவர் நினைப்பார்.
இன்னொன்னு, இந்த ஈழ போருடைய இறுதி கட்டம் சொல்லும்போது 2009 உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? அதுல நீங்க அந்த காங்கிரசுக்கு எதிர்மறை எண்ணங்கள் தான் வந்து இருந்தது மக்கள் கிட்ட. அப்படி இருக்கும்போது 2009ல நீங்க வெற்றி பெற்றீங்க விருதுநகர்ல, வைகோவை தோற்கடித்து. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த கடந்த 2024ல தமிழ்நாட்டிலேயே குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் அப்படின்னு 4379 இந்த ரேஞ்சில தான் நீங்க வெற்றி பெற்றிருக்கிறீங்க. இதுக்கு என்ன காரணம்?
இந்த தொகுதி விருதுநகர் தொகுதி என்பது மிகவும் கடுமையான தொகுதி. அதை வந்து நீங்க வந்து ஒரு இது ஒரு ப்ரோ காங்கிரஸ் தொகுதியும் கிடையாது, ஒரு ப்ரோ திமுக தொகுதியும் கிடையாது. இது வந்து ஒரு ப்ரோ ஒரு வித்தியாசமான தொகுதி. அதனாலதான் வந்து அது 2009 காங்கிரஸ் கட்சிக்கு வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். நான் ஆக்சிடென்டலா தான் அந்த தொகுதிக்குள்ள வர வேண்டியதா இருந்துச்சு. ராகுல் காந்தி அவர்கள் கடைசி நேரத்துல எனக்கு டிக்கெட் கொடுத்ததுனாலையும், அது திரு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அண்ணன் அவர்கள் தேர்தல் நின்னாங்க. அப்பொழுது அனைவரும் சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள், அதுவும் குறிப்பாக அண்ணன் தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் சரி, மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் KKSR Nachiyar அவர்களும் சரி, அரசு அண்ணனும் சரி, மறைந்த திரு சேடப்பட்டி முத்தையா அவர்களும் சரி, அவர்களுடைய கடின உழைப்பால் அந்த தேர்தல் வெற்றி பெற முடிஞ்சது. அதுவும் 15,000 ஓட்டுல தான் ஜெயிச்சேனா, அது ஒண்ணு 1.5 லட்சம் ஓட்டுல 2 லட்சம் ஓட்டுல எல்லாம் ஜெயிக்கல. அது அதை யாரும் அப்ப பெருசா நோட் பண்ணல அதை. ஆனா அது வைகோ அவர்களுடைய தோல்வி பெருசா தெரிஞ்சிச்சு அது அப்ப எல்லாருக்கும். ஆனா
ஏன்னா கருத்து கணிப்பெல்லாம் அவர்தான் வெற்றி பெறுவார் வைகோ அவர்கள்னு சொன்ன கட்டம் அது.
அதனால
ஈழப்போர் இறுதி 15,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் கூட பெருசாதான் இருக்கு.
அதனால ஒவ்வொரு தேர்தலுமே காலங்கட்டத்துல மாறித்தான் நிக்குது. நீங்க என்னை பொறுத்த மட்டும் அதான் சொன்னேன், 2014 அதே தொகுதியில நான் வந்து 36,000 ஓட்டு தான் வாங்கினேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து எதிர்ப்புணர்வு அவ்வளவு பெருசா இருந்துச்சு. ஏன்னு ஈழ அந்த படங்கள் வெளியில வந்திருந்த நேரம், அதே நேரத்துல மிகப்பெரிய எதிர்ப்பு எங்களுக்கு எங்கள் மக்கள் மனதுல இருந்துச்சு. அந்த தேர்தலிலும் காங்கிரசுடைய கொள்கைக்காகவும் காங்கிரசுடைய கொடியை தூக்கிட்டு தான் ஓட்டு கேட்டேன்.
அதுக்காக போட்டுட்டு ஓடி போய் ஒளியலையே. எங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய கொள்கையும் நாங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னத்தை எடுத்துட்டு போறதா காங்கிரஸ் தொண்டனா என்னுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். நான் அதுல ரொம்ப தெளிவா இருக்கான். கூட்டணி கட்சி என்பது நீங்க கூட்டணி பல கூட்டணிகள் வரும், பல கூட்டணிகள் போயிடும். ஆனா எங்களை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத கூட்டணிங்கிற 2014 நின்னோம். அப்ப அவர்களும் தோற்றார்கள் 40 இடங்கள்ல, நாங்களும் தோத்தோம் 40 இடங்கள்ல. அதுக்கப்புறம் தான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தோம். சேர்ந்து வந்து பலமான கூட்டணி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அமைத்தார்கள். அதனுடைய விளைவாக ராகுல் காந்தி அவர்கள் முன்னிறுத்தப்பட்டார். மோடியா ராகுல் காந்தியா என்ற தேர்தல் 2019 மாற்றப்பட்டது. அதனுடைய விளைவாக வெற்றி பெற்றோம். 2024 தேர்தலில் நீங்க சொல்லும் பொழுது மிகப்பெரிய அளவில் இந்த தேர்தல் ரொம்ப க்ளோஸான தேர்தலா பார்க்கப்பட்டது. ரெண்டு அதிலும் குறிப்பிட்ட விதத்திலே ரெண்டு பிரபலமான சினிமா பிரபலங்கள் இந்த தேர்தல் நின்றார்கள். ஒன்று திரு விஜய் பிரபாகர் அவர்கள்,
விஜயகாந்துடைய மகன்.
கேப்டன் அவர்களுடைய மகன் நின்றார். கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால, அதுவும் குறிப்பாக கேப்டன் அவர்களுடைய பிறந்த ஊர் விருதுநகர் தொகுதிக்குள்ள இருக்கிறது, ராமலிங்கபுரம் இதுல அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறது. அவருடைய பூர்வீக ஊருங்கிறது திருமங்கலம், அவர்கள் சாமி கும்பிடுற ஊருங்கிறது திருமங்கலம். இந்த ரெண்டு தொகுதியில தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் ஆச்சு. அவரை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் இந்த கூட்டணிக்கு எனக்கு ஓட்டு குறைஞ்சிச்சு. மிச்சம் 4 தொகுதியில நாங்க ஜெயிச்சிட்டோம். 2 தொகுதியில குறைஞ்சு போச்சு, 10,000 15,000, 10 பிளஸ் 13,000 ஓட்டு குறைஞ்சிச்சு. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தேர்தலுமே எமோஷனலான தேர்தலா வரும் பொழுது தேர்தல் ரிசல்ட் வேற மாதிரி இருக்கு. இந்த தேர்தல் என்பது திரு விஜய் பிரபாகர் அவர்கள் நிற்க பொழுதும் சரி, அதே மாதிரி திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் நின்றார்கள் பாஜக மூலமாக.
அதுக்கு
அவரும் பெரிய பிரபலமான நபர். நான் அவர்களை பொறுத்த மட்டும் அவர்களுடைய என்னுடைய 4வது தேர்தல் அது, இந்த இதே தொகுதியில 4வது தேர்தல். என் மேலையும் பலருக்கும் பல வகையில செஞ்சனா செய்யலையாங்கிறத பற்றிய கேள்விகள் இருக்கும். ஏன்னா எதிர்கட்சியா தான் போன அதுக்கு முன்னாடி இருந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தோம். பாராளுமன்றத்துல போராடத்தான் முடியுமே ஒழிய வாதாட முடியும், போராட முடியும். போராட்டத்துக்காக ரயில் நிற்கிறது கூட போராட்டம் பண்ண வேண்டிய நிலையில இருந்துச்சு. அதனுடைய விளைவா என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களை பொறுத்த மட்டும் அவர்கள் அளித்த ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் நினைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் எத்தனை லட்சம் வாக்குல ஜெயிக்கிறோங்கிறத விட அவர்களுடைய நம்பிக்கையை பெற்று ஜெயிச்சோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த தேர்தல் என்பது மிகவும் வித்தியாசமான நிலையிலே இந்த தேர்தல் விருதுநகர் தேர்தல் இருந்தது. ஏனென்றால் கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் நடந்த முதல் தேர்தல் அது. அதனால மிகப்பெரிய சிம்பத்தியை என்னாலே பார்க்கப்பட்டுச்சு. நான் கேப்டன் அவர்களுக்கு மதுரையில செலவைக்கணும்னு நான் முதல் லெட்டர் எழுதுனது நான் தான். என்னை பொறுத்த மட்டும் மீண்டும் சொல்லிட்டு தான் இருக்கேன், என்னன்னா கேப்டனுக்கு மதுரையில முதல்ல செலவைக்கணும் அப்படிங்கிறது. ஏனென்றால் அவரை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய மக்கள் தலைவராகவும் மக்களுடைய அன்பை பெற்றவராகவும் அந்த பகுதி மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கின்ற பல பகுதிகளில் இருப்பவர் கேப்டன். அவருடைய மறைவுக்கு பின்னால் நடக்கும் பொழுது நம்மை பொறுத்த மட்டும் இதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ஒரு தந்தையினுடைய இழப்புக்கு பின் மகன் வந்து தேர்தல் நிற்கும் பொழுது தமிழக மக்கள், அதுவும் குறிப்பாக அந்த தொகுதி மக்கள் மிகப்பெரிய சிம்பத்தியோட தான் ஓட்டு போடுவார்கள் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது எனக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் கிடையாது, அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதுல நான் வாக்குக்கு பணம் கொடுக்கல, வாக்குக்கு பணம் கொடுக்காமல் இந்த தேர்தல் வெற்றி பெற்றிருக்கிறேன் என்பது மன நிறைவையும் தருகிறது.
அந்த அருப்புக்கோட்டை தான் இப்போ வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KKSSR அவர்களுடைய சொந்த தொகுதி. அங்கதான் வந்து குறைந்தபட்சமா நீங்க வாக்குகள் வித்தியாசம் போது குறைந்த வாக்குகள் நீங்க வாங்கியிருக்கிறீங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அதுக்கு KKSR அண்ணாச்சிக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதுல நான் சொன்னது மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சொந்த ஊர், அவருடைய பூர்வீக ஊர் ராமலிங்காபுரம். அருப்புக்கோட்டையில இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் என்னமோ நினைக்கிறேன், 7 கிலோமீட்டருக்குள்ள இருக்க அந்த ஊர். அதை பொறுத்த மட்டும் அங்க அவர்கள் எல்லாருக்கும் என்னென்ன ஊர் மக்கள் எல்லாருக்குமே என்னட்டா நம்ம ஊர்ல பிறந்த பிள்ளை உடைய பையன் தேர்தலில் நிக்கிறாரு. இது வந்து எமோஷனல் பார்ட். இதை வந்து நீங்க வந்து கிராமப்புறங்கள்ல நகரங்கள்ல இருக்கவங்களுக்கு இது மறந்துருக்கலாம். ஆனா கிராமப்புறங்கள்ல எங்களுடைய தொகுதிகள் மாதிரி இருக்கிறதெல்லாம் கிராமப்புற தொகுதிகள். இங்க வந்து ரொம்ப பெரிய எமோஷனலான பார்ட் அது. இது கட்சிகளையும் மீறி, எப்படி வந்து கட்சிகளையும் மீறி இந்த ராஜீவ்காந்தியினுடைய இந்திரா காந்தியினுடைய இறப்புக்கு பின்னால் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு ஒரு சிம்பத்தி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த தொகுதியில வந்து நம்மளால பார்க்க முடிச்சு அருப்புக்கோட்டையில. ஏன்னா கிராம கிராமத்துக்கு மக்கள்கிட்ட சிம்பத்தியை பார்க்க முடிஞ்சுச்சு. இதை பொறுத்த மட்டும் அண்ணாச்சி KKSR அண்ணாச்சியை பொறுத்த மட்டும் அவர் 70 75 வயசாயிடுச்சு அவருக்கு. அவரை பொறுத்த மட்டும் பல தேர்தல் அங்க ஜெயிச்சவர். அவர் ஒரே ஒரு தேர்தல்லாம் தோத்திருக்காரு அந்த தொகுதியில. அவரை பொறுத்த மட்டும் தொடர்ந்து அவர் அந்த தொகுதி மக்களோடு உரையாடி கொண்டிருப்பவர். அவருடைய கடின உழைப்புக்கு பின்னாலும் மக்கள் சிம்பத்திக்கு முன்னாடி தனிப்பட்ட நபர்களுடைய செல்வாக்குங்கிறதெல்லாம் நிக்காது. சிம்பத்திங்கிறது வேற, அது வந்து அதுக்கு வந்து வார்த்தைகள் கிடையாது. தமிழக அரசியல்ல வந்து ஒரு ஒரு இழப்புக்கு பின் நடக்கிற அந்த சிம்பத்தியில உள்ள எலெக்ஷன்ங்கிறது, இந்த எலெக்ஷன் நான் பார்த்தது விருதுநகர்ல, அதுவும் குறிப்பிட்ட 2 தொகுதினா நீங்க அருப்புக்கோட்டையிலையும் திருமங்கலத்திலையும் தான் அந்த சிம்பத்தி பெருசா பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னு கேட்டா திருமங்கலத்துலதான் அவர்களுடைய குலதெய்வ கோயில் இருக்கு. கேப்டன் அவர்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு அவர் வந்து சாமி கும்பிட்டு போறதெல்லாம் குலக்கு தெய்வ கோயில்ல தான் வந்து கும்பிட்டு போறது. அவர் எந்த நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கணும்னு சரி. அதனால அந்த பகுதியில எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது கேப்டனுடைய குலதெய்வ கோயிலுங்கிறது. அதனால அந்த கிராமங்கள் அந்த பகுதியில் இருக்கின்ற ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் அனைத்து மக்களுமே அதற்காக வாக்களித்தார்கள். அதை பொறுத்த மட்டும் நான் அதை கொச்சப்படுத்தவே மாட்டேன். இது மக்களுடைய உணர்வு, அதை அப்படியே தலை தலை தாழ்ந்து ஏற்றுக்கொள்ளணும். அந்த தேர்தல் என்பது வேறு, அதுல யாரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பது என்பது வேறு. ஏனென்றால் அது ஒரு எமோஷனல் தேர்தல் அந்த தேர்தல்.
சரி சரி, நிறைவாக விஜயுடைய அரசியல் கரூர் சம்பவத்துக்கு பிறகு எந்த மாதிரி கூட்டணி அமையும் நீங்க நினைக்கிறீங்க? 2026 களம் எப்படி இருக்கும் தமிழ்நாட்டுல?
தேர்தலுக்கு நிறைய நாள் இருக்கு. என்னை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஏப்ரல் 1ஆம் தேதி கட்சி ஆரம்பித்து சின்னம் வாங்கி தமிழக அரசியல் மாறின வரலாறு நம்ம பார்த்திருக்கோம். அதனால என்ன கேட்டோம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே மே, மார்ச், ஏப்ரல் மாதங்கள்ல தான் எல்லா விஷயங்களுமே நடக்குது தமிழ்நாட்டுல. அதனால நம்ம இப்ப இருக்கிறதோ அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இருக்கு. 5 மாசம்ங்கிறது தமிழ்நாடு அரசியல்ல மற்ற எல்லா இடங்கள்ல எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா தமிழ்நாடு அரசியலை பொறுத்த மட்டும் 5 மாசம்ங்கிறது 150 நாள். அதனால இந்த 150 நாள்ல என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நம்மளை பொறுத்த மட்டும் ரொம்ப முன்னாடி அதை பத்தி ஆருடம் செல்வது என்பது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். கணிப்பு கூறுவது இன்றைய நிலையில இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி மீண்டும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கிறது.
நன்றி சார், வாழ்த்துக்கள் உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.